சார் வணக்கம், நான் அட்வொகேட் சசிகுமார் பேசுறேன் சார், கவுண்டமணி அட்வொகேட். சார், இது என்னன்னா 1996ல நடிகர் கவுண்டமணி அவருடைய மனைவி, அவங்க ரெண்டு பேர் டாட்டர்ஸ் ரெண்டு பேர் நாலு பேர் உடைய பேர்ல வந்துட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாரு. அது வந்து வடபழனி ஆர்காட் ரோட்ல வந்துட்டு நம்பர் 74ன்னு கிட்டத்தட்ட 5 கிரவுண்டு 345 ஸ்கொயர் ஃபீட் அப்ராக்சிமேட்டா 96ல வந்து ஒரு ராணி பாயின்னு ஒருத்தர் தான் வாங்குறாங்க. அந்த ப்ராப்பர்ட்டியை வந்துட்டு வாங்கிட்டு அந்த ப்ராப்பர்ட்டியை டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பில்டர் கிட்ட வந்துட்டு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு. 3.75 கோடியோ 3.5 க்ரோஸ்க்கு போடுறாங்க அக்ரிமெண்ட். அந்த அக்ரிமெண்ட் பேஸ்ட் ஆன் அக்ரிமெண்ட் வந்துட்டு சம்பந்தப்பட்ட அந்த பில்டர் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை டெவலப் பண்றதுக்கு கட்டிட்டு இருக்காரு. இவர் கிட்டத்தட்ட மேக்ஸிமம் ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்துட்டாரு. சப்சிக்வெண்டா அந்த இடத்த போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ண பார்க்க போகும்போது இவங்க கொடுத்த பணத்துக்கும் அவங்க செஞ்ச வேலைக்கும் இவருக்கு திருப்தி இல்லை. ரெண்டாவது எக்ஸஸ் பணமும் வாங்கிட்டாங்க. இவங்க வாங்கிட்டு திருப்பி டிமாண்ட் பண்றாங்க, இன்னும் நிறைய பணம் இருந்து இன்னும் நீங்க 2 கோடி கொடுக்கணும், 3 கோடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவர் வேண்டாம், அந்த பில்டர் வந்து நீங்க வேண்டாம், நீங்க ஒர்க் பண்ண வேண்டாம், என் ப்ராப்பர்ட்டி பொசிஷன் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன பண்றாரு, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போடும்போது இவங்க என்ன பண்றாங்க, கேஸ் ஃபைல் பண்றாங்க ஹைகோர்ட்ல. அந்த நீதிமன்றத்தில் வழக்கு போடும்போது அவங்க கண்டஸ்ட் பண்றாங்க. சப்சிக்வெண்டா கிருஷ்ணன் ராமசாமி கட்சியில் அவர்கிட்ட தான் வருது. கட்சியில் முடியும் போது ஜட்ஜ்மெண்ட்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி 2011லயே நீங்க வந்துட்டு அந்த ப்ராப்பர்ட்டி நீங்க கரெக்டா நீங்க கொடுத்த பணத்துக்கு வேலை பார்க்கல, மாசம் மாசம் 1 லட்ச ரூபாய் நீங்க வந்துட்டு இழப்பீடு அந்த பொசஷனை கொடுத்துடணும், within month period of month from the date of receipt of the ஆர்டர்னு சொல்லிட்டு போடுறாரு. இவங்க என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் எவிக்ஷனுக்கு ட்ரை பண்றாங்க. எவிக்ஷன் வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்லாம போனதுனால போகும்போது அது வந்து ஃபெயில் ஆயிடுது. சப்சிக்வெண்ட் என்ன பண்றாங்க, அவங்க ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்றாங்க, அந்த பில்டர் சைட்ல வந்துட்டு அப்பீல் போறாங்க. அது டிவிஷன் பெஞ்சில் நடிகர் கவுண்டமணி சார்பாக நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அதையும் இவங்க சுப்ரீம் கோர்ட் போறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல போகும்போது சுப்ரீம் கோர்ட்ல என்ன பண்றாங்க, நீதிமன்ற ஹைகோர்ட்டோட உத்தரவு கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறாங்க. அதை பேஸ் பண்ணி வந்துட்டு திருப்பி ரிவ்யூ போறாங்க, டைம் கேட்கறாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்லயும். அதை பேஸ் பண்ணி நம்ம ஜஸ்டிஸ் வேல்முருகன் வந்து வாரண்ட் ஏதாவது இபில வந்து ஆர்டர் போறாரு அட்டாச்மெண்ட். அதாவது மாசம் ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும்னா கிட்டத்தட்ட 2011ல இருந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. 2011 2020 கிட்டத்தட்ட 1,80,00,000 ரூபாய் அவங்க கொடுக்கணும் பணம். அந்த வீட்டை வந்துட்டு சுவாதீனம், அதாவது ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு கீ ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க கொடுக்கல. அப்புறம் போலீஸ் ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வாங்குறாங்க. போலீஸ் ப்ரொடெக்ஷன்ல சம்பந்தப்பட்ட எதிர்மனு டிஃபெண்டன்ஸ் அவங்க வந்து அப்ஜெக்ஷன் பண்ணா அவங்கள வந்துட்டு அங்கிருந்து அப்புறப்படுத்தணும். இன்கேஸ் அவங்க இல்லாம பூட்டு கிட்டு போட்டு இருந்தா பூட்டை உடைக்கிறதுக்கு அதிகாரம் இருந்தது. மூணாவது வந்துட்டு அந்த ப்ராப்பர்ட்டியில வந்துட்டு பொசஷன் எடுத்து கவுண்டமணி சார்பா ஒரு அவங்க சார்பா ஒருத்தர் வந்திருந்தா அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்டர். அது 3 பேலிஃப் வந்திருந்தாங்க ஹைகோர்ட்ல இருந்து. போலீஸ் ப்ரொடெக்ஷன் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீனிவாசன் அவர் தான் எல்லாமே கூட இருந்து பண்ணாங்க. போலீஸ் பாதுகாப்படி இன்னைக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 20 வருட சட்ட போராட்டம் சார் இது. 20 வருட சட்ட போராட்டத்திற்கு பிறகு கவுண்டமணியோட சொத்து வந்து மீட்கப்பட்டது.
வழி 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 விடுப்பா.
சார், ரெக்கார்ட் பண்ணுங்க, அப்படியே ரெக்கார்ட் பண்ணுங்க. பேசுங்க சார்.
அப்படியா? அவர் ஆத்தரைஸ்.
EP 13 2021 CS 509 2021 Goundamani degree holder versus Abirami foundation, Arcot road, Kodambakkam, Chennai 24 property. அதாவது கவுண்டமணி சார்பாக திரு மாதேஷ் அவர்களிடம் கீ கொடுத்துட்றாங்க.
மாதேஷ் அவர்களிடம் இந்த பொசிஷனை காலி பண்ணி திரு மாதேஷ் அவர்களிடம் சாவி ஒப்படைக்கப்பட்டது. 8/10/2024 இன்று சரியாக 2:30 மணி அளவில் ஒப்படைக்கப்பட்டது. பாதுகாப்பு வழங்கியமைக்கு இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் கோர்ட்டு சார்பாக.